Naam tamilar katchi சார்பாக வந்து எந்த கட்சி கூடயும் நான் வந்து கூட்டணி வைக்க மாட்டேன், நான் எப்பவுமே தனிச்சு தான் நிற்பேன்.
கூட்டணியில் நின்னா அவர் யாருக்கு போய் சீட்டு கொடுக்க முடியும்? யாரை நம்பி கொடுப்பாரு? நிற்பாங்க, ஜெயிச்சு வேறு கட்சிக்கு ஓடிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? கட்சியில் வரும்போதே பார்ப்பார், எத்தனை பவுன் செயின் போட்டிருக்கு, பிரேஸ்லெட் போட்டிருக்கா, தோடெல்லாம் போட்டிருக்கா, ஒரு 5 பவுன் 8 பவுன் தேருமா? தங்கைகள் பட்டியலெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஜஸ்ட் மேரீடு, 27 வயசு 28 வயசு பிள்ளைங்க இருக்குல்ல, இவங்களுக்கு தான் நிறையா சீட்டு கொடுத்துருப்பார். காரணம்
அதே மாதிரி அவர் ஒரு பாட்டும் பாடியிருக்காரு, தோல்வி நிலையை நினைத்தால்.
பாட்டு பாடினார், டான்ஸ் மட்டும்தான் ஆடலை. பத்திரிக்கை நடத்துவாங்க, அந்த பத்திரிக்கையில் வில்லனை பற்றி எழுதிடுவாங்க. வில்லன் வந்து ஊடு பூந்து கொலவெறியில் தாக்குவான். அந்த எடிட்டரை தூக்கி போட்டு மிதித்து மண்டகண்டையெல்லாம் உடச்சு விடும். அப்போ அடி தாங்க முடியாமல் அந்த பாட்டை பாடுவாங்க. இங்கே சீமான் போட்டு பொழந்துட்டாங்க, சீமான் வாங்கினா அடிக்கு கதறாருன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
நயினார் நாகேந்திரன் சீமான் அவர்கள் வந்து கூட்டணிக்கு வர சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. தமிழிசை சவுந்தரராஜ் அவர்கள் வந்து vijay வந்து சொல்லட்டும்,
இந்த அமாவாசை அன்னைக்கு காக்காய்க்கு சோறு வைப்பாங்க தெரியுமா? அதாவது மித்த நாள்லாம் காக்காய் அலையும், பச்சை தண்ணி வைங்கடா பாவிகளா அப்படின்னு எல்லாருமே அப்பளம் பாயாசம் வடை அது இதுன்னு எல்லாம் வச்சுருவாங்க, எல்லா மொட்டை மாடியிலையும் வச்சுருவாங்க. அது காக்கா வந்து 11:30 மணிக்கு அது ஃபுல்லாயிரும். ஸோ அந்த மாதிரி எலெக்ஷன் நெருங்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த காக்காய்க்கெல்லாம் சோறு வைக்கிறதுக்கு பிஜேபியிலேருந்து கூப்பிடுவாங்க. எந்தெந்த காக்கா சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கோ.
இது தமிழக வெற்றி கழகம், அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி, இந்த ரெண்டு கட்சிக்குமே கூட்டணி இல்லாமல் வந்து 2026 தேர்தலில் போட்டியிட முடியுமா?
சீமான் அதுக்கு இறங்கி பார்த்தாரு. சரி தம்பி ஏமாற்றிடலாம் அப்படின்னு. இல்லை வேண்டாம் வேண்டாம், இவரை கட்டிலாம் நம்ம மேய்க்க முடியாது, எல்லாம் நான் தான்ருவார் கடைசியில். அது போக கட்சியில் இருக்க திரிஷாக்கு பாதுகாப்பு வேணும். ஏற்கனவே அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அது கேஸ் வரைக்கும் போயிருக்கு.
நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து ஈழத்தமிழர்கள் குறித்த நினைவேந்தல் கூட்டம் வந்து நடந்தது. அந்த கூட்டத்தில் வந்து அவர் கூட்டணி குறித்து நிறைய விஷயங்களும் பேசியிருந்தாங்க. எந்த கட்சி கூடயும் நான் வந்து கூட்டணி வைக்க மாட்டேன், நான் எப்பவுமே தனிச்சு தான் நிற்பேன், தோல்வி அடைஞ்சாலும் நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாகவும் சொல்லியிருந்தாங்க. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை அவர் பாட்டு பாடினார், அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலையா? நீங்கள் இதை ஒரு மட்டும்தான் பார்த்தீங்களா? அவர் பாட்டு பாடினார், டான்ஸ் மட்டும்தான் ஆடலை. பாட்டு பாடினார், அப்புறம் வந்து கத்துனார், கதறினார், அதெல்லாம் விட்டுட்டு இந்த கூட்டணியை மட்டும் தனியாக எடுத்திருக்கீங்க. நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்களா? அதை ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க. அப்போ இதுதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை ஒரு கேள்வியாக கேட்கலான்னு வந்திருக்கீங்க. அவர் எப்படி பாடினார், நல்லா பாடினாரா, அந்த பாட்டை எழுதுனது யார், இருக்கின்றீங்க வச்சிருக்கீங்க, பின்னாடி கேட்பீங்களா?
அந்த பாட்டு குறித்தும் கேள்வி இருக்கு.
சரி ரைட்டு. இப்போ வந்து என்னென்னா, அவருக்கு வந்து ஏதாவது ஒரு மைக் இருந்தால் தானே பேச முடியும். அப்போ தான் 4 பேர்கிட்ட போய் ரீச் ஆகும். அதனால் அவர் மைக்கை காமிச்சாலே எங்கேருந்தாலும் வந்துடுவார். 4 மைக்கை ஒன்றா கொண்டு போய் காமிச்சிங்கன்னா சீமான் அப்படியே கூப்பிட்டு வந்துடலாம். மைக்கை காமிச்சே கூப்பிட்டு போயிடலாம் எங்கேயாவது. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தார், யாரும் போகாமல் இருந்தாங்க. இப்போ திருப்பி வந்து என்னென்னா, இந்த நிகழ்வுக்கு அவர் வந்தே ஆகணுன்ற மாதிரி, ஏன்னா அதை வச்சு தான் அவர் கட்சியை ஆரம்பித்ததே அப்போ தான்.
ஈழத்தமிழர்கள் படுகொலை, இப்போ 2009 இறுதிப்போர், அந்த டேட்டில் அதை ஒட்டி தான் அவர் கட்சின்றதே கொண்டு வந்தது. எனவே அந்த டேட்லேயும் அவர் வெளியே வராமல் இருந்தாருன்னா கட்சி இருக்கா இல்லையா, இல்லை எங்கேயா நாடு கடத்திட்டாங்களா, இல்லை பாகிஸ்தான்காரன் பிடிச்சிட்டு போயிட்டானான்ற மாதிரி ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். ஏன்னா ரொம்ப நாளாக ஒரு மாதம் 2 மாதம் போருக்கு அப்புறம் ஆளையே காணோம் அவரை. ஸோ அதனால தான் அவர் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கணுன்றக்காக வந்திருக்காரு. அதில் பங்கேற்று ஆகணும், அவர் அதை விட்டு தப்பி ஓட முடியாது. ஸோ அந்த நேரத்தில் வந்து எல்லோரும் கேட்பாங்க, கேள்வி கேட்பாங்க, நாங்கள் கூட்டணி சேருவீங்களா சேர மாட்டீங்களா கேட்குறோம். அவர் ஏதாவது பதில் சொல்லி தானே ஆகணும். அதுக்காக அவர் முன்னாடியே சொல்லிட்டார், கூட்டணி இல்லைன்றது தான் அவரோட கூட்டணி கொள்கை. புரியுதா உங்களுக்கு? யாரோட அவர் கூட்டணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி இல்லை என்பதோடு தான் கூட்டணி அப்படின்றது தான் சீமானுடைய தாரக மந்திரம். ஏன்னு கேட்டாருன்னா, கூட்டணியில் நின்னா அவர் யாருக்கு போய் சீட்டு கொடுக்க முடியும்? யாரை நம்பி கொடுப்பாரு? நிற்பாங்க, ஜெயிச்சு வேறு கட்சிக்கு ஓடிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அப்புறம் எதுக்கு அவங்கள ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றக்காக என்ன பண்ணான்னா, விவரம் தெரியாத பிள்ளைங்களை கூப்பிட்டு நிற்க வைப்பார். கட்சியில் வரும்போதே பார்ப்பார், எத்தனை பவுன் செயின் போட்டிருக்கு, பிரேஸ்லெட் போட்டிருக்கா, தோடெல்லாம் போட்டிருக்கா, ஒரு 5 பவுன் 8 பவுன் தேருமா? ஏன்னா நாளைக்கு எலெக்ஷனுக்கு சீட்டு கொடுக்குறோன்னு வைங்க, அண்ணா என்கிட்ட ஒன்றுமே காசே இல்லைன்னா நீங்கள் பாட்டு சீட்டு கொடுத்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்? கல்யாணத்துக்கு எங்கள் வீட்டில் ஒரு 15 பவுன் சேர்த்து வச்சுருக்காங்கண்ணா, என்னென்ன பண்ணுறதுன்ட்டிங்கன்னா சிக்கலாயிரும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பட்டியல், தங்கைகள் பட்டியலெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, அப்போ தான் ஜஸ்ட் மேரீடு, 27 வயசு 28 வயசு பிள்ளைங்க இருக்குல்ல, இவங்களுக்கு தான் நிறையா சீட்டு கொடுத்துருப்பார். காரணம் அந்த பிள்ளைங்க நகை போட்டிருக்கும். எப்படியாவது ஒரு கஷ்டப்படுற வீட்டில் கூட ஒரு 20 பவுன் 15 பவுன் போட்டு கல்யாணம் பண்ணிடுவாங்க. அதை வச்சு இப்போ அடகு வச்சோ இல்லை எங்கேயோ சேட்டு கடையில் வச்சோ தான் நிற்க முடியும் எலெக்ஷனில். அப்போ பேசிக்காக ஒரு அமௌண்ட்டு தேருன்றக்காக தான் பாதிக்கு பாதி பெண் பிள்ளைங்களுக்கு சீட்டு கொடுக்குறது. அதுவும் ஏமாந்து சீட்டு கம்பெனியில் ஏமாந்துருவோம். சின்ன பிள்ளைங்க பார்த்திங்கன்னா ஏதாவது நம்ம சம்பாதிக்கணும், ஏதாவது பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஷேரில் போட்டு ஒரு 10 மாதத்தில் டபுள் ஆயிருன்றதெல்லாம் நிறையா பிள்ளைங்க ஏமாந்துடும், பாவம் விவரம் தெரியாமல். ஸோ அந்த மாதிரி பிள்ளைங்க தான் அவரோட டார்கெட். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டார்கெட் இருக்கும். அதனால் பாதி முழுசாகவும் அந்த பிள்ளைங்களுக்கே கொடுத்துருவார் சீட்டு. 234 பெண்களுக்கும் இளம் பெண்கள்னு வேறு சொல்லுவார் பாருங்கள். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த பிள்ளைங்க தான் நிறையா செயின் மோதிரம்லாம் போட்டுருக்கும். ஒரு 30 35 40 வயசு ஆச்சுன்னா பிள்ளைங்க ஸ்கூலில் சேர்க்கணும், புருஷனுக்கு ஒரு மாதம் வேலை இல்லை, வண்டி டியூ கட்டணும்னு எதாவது அடகு வச்சுருவாங்க. ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பிடிக்கணுன்னா 25 to 30 பிடிச்சிங்கன்னா டக்குன்னு சீட்டை கொடுத்தீங்கன்னா அவங்க டக்குன்னு அடகு வச்சு நின்று அதோட அந்த குடும்பம் நாசம் இப்படின்ற மாதிரி தான் அவர் செலக்ட் பண்ணுவார். கடந்த காலத்தில் அப்படி தான் செலக்ட் பண்ணியிருக்காரு, இனிமே அப்படி தான். இது அவரோட புது டெக்னிக். அது நீங்கள் திமுக அதிமுகலாம் பழைய ஆளாக கொடுத்து ரொம்ப ராவடி பண்ணுவாங்க, 45 வயசு 50 வயசுக்கு மேலே. இவர் இளம் பெண்கள், இளம் ஆண்கள். இளம் ஆண்கள்னால் ஏதாச்சும் பஜாஜ் ஃபைனான்ஸில் கூட கடனை வாங்கிட்டு வந்துடுவான். புரியுதா உங்களுக்கு? ஈஸியாக அப்போ தான் வேலைக்கு சேர்ந்துருப்பான். ஏதாவது ஒரு பே ஸ்லிப்பு ரெண்டு பையனை கூட மச்சான் எனக்கு ஒரு கையெழுத்து போடுறா, ஒரு 5 லட்ச ரூபா லோன் போட்டிருக்கேன்னா டக்குன்னு கொடுத்துருவாங்க. ஸோ அதனால தான் அவர் இளம் பெண் இளம் பசங்களோட டார்கெட் பண்ணுறது. வண்டி அடமானம் வச்சுருவான், எதையாவது உருட்டிடுவாங்க பசங்க. புரியுதா? உருட்டி உருட்டி பணம் ரெடி பண்ணிடுவாங்க. அதுதான் அவரோட டார்கெட்டு, அதுதான் அவர் கொடுக்குறாரு. அதனால் அவர் நீங்கள் கூட்டணின்னு போனார்னா அது இப்போ வேறு மாதிரி ஜெயிச்சிருவாங்க, 2-3 பேர் ஜெயிச்சிருவாங்க. அப்புறம் நம்மளே ஜெயிக்கலை, அவன் நம்ம கட்சியில் இருக்க பசங்க எம்எல்ஏ ஆகிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அந்த மாதிரி இருக்கிறதுனால இது பண்ணுவார். அதே மாதிரி குறிப்பாக கல்யாணம் ஆகாத பெண்களுக்கும் சீட்டு தர மாட்டார் மேக்ஸிமம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா திடீர்னு எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சு போய் லவ் you பண்ணிவிட்டு வேறு கட்சிக்காரன் கட்சியில் போய் சேர்ந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க பையங்களும் பிள்ளைங்க? அதுவும் கொஞ்சம் யோசிப்பார். இப்படி பல அவரோட டெக்னிக்கே தனி, அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அதனால் அவர் தனியாக நிற்பார், நிற்கணும்னு பிளான் பண்ணியிருக்காரு.
அதே மாதிரி அவர் ஒரு பாட்டும் பாடியிருக்காரு, தோல்வி நிலையை நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா அப்படின்னு சொல்லி.
அந்த பிள்ளைலாம் இப்போ உள்ள பசங்களுக்கு பூராமே அந்த படமே வந்ததே யாருக்குமே தெரியாது. அந்த ஊமை விழிகள்ன்ற படம் வந்து 35 வருஷமாச்சு. நாங்களே சின்ன வயசில் இருக்கும்போது வந்துச்சு. அப்போ இப்போ அந்த பாட்டெலாம் இவர் எழுதினார்னு நினச்சிக்குவாங்க. புரியுது
அந்த பாட்டில் அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு ஒரு கேள்வி.
இல்லை? அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு அவருக்கு தெரிஞ்சால் தானம்மா நம்ம சொல்ல முடியும். அவருக்கே பாட்டு பிடிச்சிருக்கு. அந்த அதில் என்னென்னா, அதில் நீங்கள் உங்களுக்கு இந்த ஜென்ரேஷனில் அந்த படத்தை பற்றி தெரியாது. ஊமை விழிகள்ன்ற படம். அந்த ஊமை ஜனங்கள் நின்றுருந்தான் பாருங்கள், 10,000 பேர். அவங்களுக்கு அந்த ஊமை விழிகள் படத்துலேருந்து ஒரு பாட்டு எடுத்து பாட்டு. அதில் எப்படின்னா, அந்த கேட்டால் ஒரு காமெடி சாங் அது. எப்படின்னா, வில்லன் கும்பல் வந்து அந்த பாட்டு பாடுறாருல, ஜெய்சங்கர்னு பழைய நடிகர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் தான் அந்த பாட்டை பாடுவார். ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, ஒரு மீடியா ஹவுஸ், அது வந்து ஒரு பத்திரிக்கை நடத்துவாங்க. அந்த பத்திரிக்கையில் வில்லனை பற்றி எழுதிடுவாங்க. வில்லன் வந்து ஊடு பூந்து கொலவெறி இதில் தாக்குவான். அந்த எடிட்டரை தூக்கி போட்டு மிதித்து மண்டகண்டையெல்லாம் உடச்சி விட்ருவான். அப்போ அடி தாங்க முடியாமல் அந்த பாட்டை பாடுவாங்க. தோல்வியை அடைஞ்சு மண்டையெல்லாம் உடையப்பட்டு மிஷின்லாம் தீ வச்சு கொளுத்தி சாவடி வாங்கி அந்த எடிட்டர் மண்டையெல்லாம் பொளந்து அவங்க வந்து ஒரு பாட்டு பாடுவாங்க, அடி தாங்க முடியாமல். அந்த பாட்டை தான் அவர் பாடியிருக்கார். அப்போ என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த படத்தில் உள்ள சீனை நான் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அந்த படம் நீங்கள் யூடியூப்லாம் இருக்குமான்னு தெரில. ஊமை விழிகள்னு விஜயகாந்த் படம். அதில் விஜயகாந்துக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ஜி,
ஆனால் போட்டு பொல பொலன்னு பொழந்துருவாங்க வந்து. அதில் அடி வாங்கினவங்க பாடுற பாட்டு தான் அது. அக்கா சீமான் போட்டு பொழந்துட்டாங்க, சீமான் வாங்கினா அடிக்கு கதறாருன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அப்புறம் இந்த பாட்டை எடுத்து தம்பிகள்கிட்ட சொல்லியிருக்காரு, எடுத்து பாடுறாரு. நம்ம எத்தனை தடவை அடி வாங்கினாலும் சரி, ஒளிஞ்சாலும் சரி, நம்ம உற்சாகமாக இருக்கணும். ஏன்னா அடுத்து அடி வாங்குறதுக்கு நமக்கு தெம்பு வேணும் அப்படின்னு. ஏன்னா 2026 வருது, உற்சாகப்படுத்தினா தான் அவன் அடுத்து தயார்படுத்தி கொண்டு போய் அவனை அடி வாங்க வைக்க முடியும் அப்படின்றக்காக அந்த பாட்டை சிம்பாலிக்காக பாடியிருக்காரு.
இந்த மீனிங் வந்து இவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கீங்க.
இல்லைம்மா, அந்த படத்தோட கதை அப்படி தான், பாட்டு அதுதான். அந்த பாட்டை இவர் எடுத்து இத்தனை லட்சம் ஆயிரம் படம் இருக்குது. சிவாஜியே 100 படத்துக்கு 200 படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு. அதில் ஒரு பாட்டை எடுக்கலை. எம்ஜிஆர் படத்துலேருந்து ஒரு பாட்டு எடுக்கலை. vijay படத்தில் vijay கட்சி ஆரம்பிச்சா எடுக்கலை. ஏன் அஜித் படத்தில் பில்லா படத்தில் கூட நல்ல பாட்டெலாம் இருக்குது. புரியுது? தத்துவ பாட்டெலாம் இருக்குமா? பில்லா படம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பில்லா 2, பில்லா 2வில் தத்துவ பாட்டெலாம் இருக்குது.
என்ன உனக்குள்ளே மிருகம்னு ஒரு பாட்டு இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான தத்துவ பாடல் தான். அதை எடுத்து பாடியிருக்கலாம். ஆனால் ரஜினிகாந்த் பாடியிருக்கலாம் பாட்டு எடுத்து. இந்த ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் தெரிஞ்சுக்கிட்டேன் ஒரு பாட்டு இருக்குது, அதை பாடியிருக்கலாம். ஸோ இப்படி அந்த பாட்டெலாம் எடுக்காமல் இந்த பாட்டை எடுத்திருக்காருன்னா அடி தாங்க முடியாமல் எடுத்த பாட்டு தான் அது. அந்த படத்தில் அதை எடுத்து ஒரு தம்பிகளுக்கு சொல்லி தம்பிகள் பாடுறாங்க.
அதே மாதிரி வந்து பாஜகவுடனும் திமுகவுடனும் ஒருபோதும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தவேகால இருந்து சிடிஆர் நிர்மல்குமார் வந்து சொல்லியிருந்தாரு.
சிடிஆர் நிர்மல்குமார் யாருன்னு முதல்ல விஜய்க்கு தெரியுமா அப்படின்ற ஒரு கேள்வி. சிடிஆர் நிர்மல்குமார்னா யார்? அவன் கட்சியில் முதல்ல விஜய்க்கு தெரிஞ்சுமா? அவர் தான் கட்சியில் சேர்த்தாரா என்னன்னே தெரியாது. அவர் ஒரு கூட்டணி பற்றி சொல்கிறாரு அப்படிங்கும்போது அதை யாருமே கேர் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது வந்து பிஜேபி கூட சேர மாட்டான்னு பழைய வெறியில் சொல்கிறார். அந்த சிடி நிர்மல்குமார்ன்றவர் பிஜேபியில் கொஞ்ச நாள் இருந்தார். யார்? தமிழிசைன்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, அந்த அம்மா இருக்கும்போது சிடி நிர்மல்குமார் அந்த கட்சியில் கொஞ்ச நாள் இருந்தார். அப்புறம் அங்கேருந்து விரட்டப்பட்டு அதிமுக போய் அங்கேருந்து தவ்வி ஓடி இங்கே வந்து தவெக வந்திருக்கார். அதனால் அவரெல்லாம் கணக்கில் எடுக்க மாட்டாங்க. தாவேக்காலெல்லாம் ஒரு தலைவன் இருக்கார் அப்படின்னா அதை மக்களே நம்ப மாட்டாங்க. vijay ரசிகர்கள் vijay நடிச்சிருக்காங்களா என்னன்னு பார்ப்பாங்க. மற்றபடி இவர் கருத்து சொன்னார் அவர் கருத்துன்னா அவர் யாருன்னு முதல்ல விஜய்க்கு தெரியுமான்றதே தெரியாது. அப்படி இருக்கும்போது என்னத்தை பண்ண முடியும்? அவரும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போக வேண்டியதான். vijay சொன்னாரா அப்படின்னா எடுத்துக்கலாம் கணக்கில். vijay சொல்லாமல் இவங்கெல்லாம் யாருன்னு யாருக்குமே தெரியாது அப்படிங்கும்போது அதை கணக்கில் எடுத்துக்கணும்.
தமிழிசை சவுந்தரராஜனும் சொல்லியிருந்தாங்க, vijay அவர்கள் வந்து சொல்லட்டும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு.
தமிழிசை சவுந்தரராஜன் யாருமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒன்றுமே சார், இது இருக்காங்க ஒரு அம்மா பேட்டி கொடுப்பாங்கன்னு தான் சொல்லுவீங்க. ஒரு வயசான அம்மா பேட்டி கொடுத்துட்டே தெரியும். ஸோ அந்த ரேஞ்ச் தான். அந்த அம்மாவும் இப்போ ஒன்றும் பதவியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. முன்னால் கொஞ்ச நாள் கவர்னர் கொஞ்ச நாள் இருந்தது. தாமரை மலர்ந்தே தீரும்னு சொல்லி எங்கே தாமரை பூ பார்த்தாலும் பிச்சு போட்டுரும், பிச்சு போட்டு இப்படி ஆட்டிக்கிட்டே இருக்கும், அது நாசமாக போகும். ஸோ இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு ஆள். அந்த அம்மாவும் கட்சியில் எந்த போஸ்ட்டும் கிடையாது. அந்த அம்மா முன்னாடி யாரா 4 பேர் மைக்கை நீட்டினாங்கன்னா யூடியூப்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க. கண்டென்ட் வேணுன்றதுக்காக எங்கிட்டாவது காலையில் போய் மைக்கை அவன் கிடைக்கிறவன்ட்ட போய் மைக்கை நீட்ட வேண்டியது. அந்த அம்மா என்னத்தையா உளறிட்டு போகும், அப்புறம் இன்னொருத்தன்ட்ட நீட்ட வேண்டியது, இப்படி தான் போயிட்டுருக்கு. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா அந்த அம்மாக்கு எந்த வேல்யூவும் கிடையாது, வீட்லேயும் மரியாதை கிடையாது யாருக்கு. இப்போ நீங்கள் சொன்னீங்களே அந்த அம்மாவுக்கு, ஸோ அதுக்கு எந்த பதவியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் இவங்க சும்மா அடிச்சு பிடிச்சி விளையாடுற மாதிரி தான் இவங்க, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி ஒரு இந்த வீட்டில எல்லாம் வயசான கிழவிகள்லாம் உட்காந்து இது விளையாடும், தாயக்கட்டை பல்லாங்குழிலாம் அந்த காலத்தில். இப்போ யாரும் எல்லாம் சீரியல் பார்க்க கிளம்பிட்டாங்க. அந்த காலத்தில் பொழுது போகிறோன்னா வயசான பாட்டிகள்லாம் உட்காந்து வாசல் திண்ணையில் உட்காந்து தாயக்கட்டையும் பல்லாங்குழியும் விளையாண்டுருப்பாங்க. அந்த மாதிரி தான் இது.
நீங்கள் ஏன் பல்லாங்குழி விளாண்டுருக்காங்க, இதில் இந்த பார்ட்டி ஜெயிச்சிருச்சு, இந்த பார்ட்டி இப்படி சொல்லுதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? அது எல்லாமே இப்போ ஃபீஸாக போனது பல்பு.
ஆல்ரெடி வந்து பாஜகலேருந்து நயினார் நாகேந்திரன் சீமான் அவர்கள் வந்து கூட்டணிக்கு வர சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அதே மாதிரி இப்போது நான் சொல்லியிருந்தேன், தமிழிசை சவுந்தரராஜ் அவர்கள் வந்து vijay வந்து சொல்லட்டும், எங்கள் கூட கூட்டணி இல்லை அப்படின்றது. அப்போ மறைமுகமாக வந்து கூட்டணிக்காக தான் கூப்பிடுறாங்களா vijay?
இந்த அமாவாசை அன்னைக்கு காக்காய்க்கு சோறு வைப்பாங்க தெரியுமா? தெரியுமா? அதாவது மித்த நாள்லாம் காக்காய் அலையும், பச்சை தண்ணி வைங்கடா பாவிகளா அப்படின்னு. பழைய சோறுனாலும் ஏதாவது போட்டிங்கன்னா மொட்டை மாடியில் தின்னுட்டு இப்போ வடகம் கிடகம் காய வச்சா கூட அந்த காக்காயை போட்டு கொலையாக கொண்டு விரட்டுவாங்க. அந்த வடகம் பழைய சோத்து வடகத்தை இந்த காக்கா தின்றக்கூடாதுன்னு சொல்லி கொலை வெறியில் பெண்கள்லாம் கட்டையெடுத்து துரத்துறது, குச்சியை எடுத்து அதை விரட்டுறது இப்படி பண்ணுவாங்க. ஆனால் அமாவாசை அன்னைக்கு எல்லா வீட்லேயும் கூப்பிட்டு அந்த காக்கா எவ்வளோ தான் சாப்பிடும். புரியுதா உங்களுக்கு? எல்லாருமே அப்பளம், பாயாசம், வடை, அது இதுன்னு எல்லாம் வச்சுருவாங்க. எல்லா மொட்டை மாடியிலையும் வச்சுருவாங்க. அது காக்கா வந்து 11:30 மணிக்கு அது ஃபுல்லாயிரும். ஸோ அந்த மாதிரி எலெக்ஷன் நெருங்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த காக்காய்க்கெல்லாம் சோறு வைக்கிறதுக்கு பிஜேபியிலேருந்து கூப்பிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? எந்தெந்த காக்கா சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கோ அதுக்கெல்லாம் ஏதோ கொஞ்சம் வச்சு காக்கா காக்கான்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நயினார் நாகேந்திரன் சோறு வச்சு கூப்பிட்றாப்புல. காக்கா வருமா வராதான்றது காக்காவோட விருப்பம். அது என்ன சாப்பிட்டுச்சு, எத்தனை மணிக்கு சாப்பிட்டுச்சு, தேவையா, பிரித்து வச்சாங்கன்னா வரும் காக்கா. டெய்லி மத்தியானம் இந்த வீட்டில் 4 வீடு, அந்த 4 வீடுனா காக்கா வருஷம் பூரா சாப்பிடும். ஆனால் ஒரே நாள் 1000 வீட்டில் வச்சாங்கன்னா எந்த காக்கா சாப்பிடும்? ஸோ அந்த மாதிரி தான் இப்போ சீமான் வரமாட்டேன்னுவாப்புல. இல்லை நீ வா அப்படின்னு கூப்பிடுவாப்புல. vijay நீ வா, நீ வா, நீ வான்னு எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க. ரோட்டில் போகிற வரவங்களாம் கூப்பிடுவாங்க கூட்டணி. அது எலெக்ஷன் வரைக்கும். எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா காக்கா கதை தான். இப்போ அமாவாசை வருது, காக்காயை கூப்பிட்றாங்க, அவ்வளோதான். அது அடம் பிடிக்கும். ஏன்னா அது ஏற்கனவே வயிறு ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் முதல்ல எந்த வீட்டில் 11:30 மணிக்கு வைக்கிறாங்களோ அவங்க வீட்டில் சாப்பிட்டு அது பாட்டு ரெஸ்ட்டுக்கு போயிடும். ஒரு காக்கா நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ சீமானை ஏற்கனவே கூப்பிட்டு பேசிட்டாங்க, கூப்பிட்டு சோறு வச்சிட்டாங்க. யாருன்னா நம்ம நிதி அமைச்சர் இருக்காங்கல்ல, நிர்மலா மாமி, அவங்க கூப்பிட்டு ஏற்கனவே அந்த காக்காய்க்கு சோறு வச்சிட்டாங்க ஒரு வருஷத்துக்கு. அதனால் அது நீ எங்கேயும் போகாது. அதனால் இவங்க பல காக்காய் இப்போ தமிழிசையெல்லாம் காக்காயை கூப்பிட்டா காக்கா வருமாம்மா? சொல்லுங்கம்மா பார்ப்போம். பயந்து ஓடிடாது. ஸோ அந்த மாதிரி தான் தமிழிசை பயந்து ஓடிடாது மீன்ஸ் நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. சோறு இல்லாமல் வெறுங்கையை வச்சு காக்கான்னு இந்த அம்மா கூப்பிடுது, இதுக்கே அதிகாரம் கிடையாது அப்படிங்கும்போது யாரும் வரமாட்டாங்க. இலையில வச்சாலே காக்கா வராது. ஒன்றுமே இல்லாத வந்து நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா எப்படி காக்கா வரும்? அந்த நிலைமையில தான் இருக்குது. அதனால் தமிழிசையெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழிசைக்கு பதவி அதிகாரம் இல்லை. புரியுதா உங்களுக்கு? சில பேர் வீட்டுக்கு போனீங்க, விருந்தாளியாக போனீங்கன்னா அவன் வீட்டிலே ஒன்றும் சோறாக்கி இருக்க மாட்டாங்க. நீங்கள் போகிறீங்கன்னா என்னம்மா உங்கள் மகளா, நீ மகேஸ்வரி மகளா அப்படியா என்ன? ஆமாம் ஆமாம்மா அப்படின்னா, சாப்பிட்டு போம்மா, முத முதல்ல வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு. இல்லை வேணாங்க, நான் இன்னும் எது எடுத்தோடனே சரி சரி போடுங்க நான் சொல்லுவோம். இல்லை சரி, இல்லை வேணாம் பரவாயில்ல, சரி சாப்பிட்டு வந்திருப்பேன், சரிம்மா போயிட்டு வாட்டுவாங்க. ஏன்னா அவன் வீட்டில் ஒன்று இருக்காது. புரியுதா? இப்போ அது உங்களுக்கும் தெரியும். சரி, ஏதோ ஒரு அன்பில் சொல்கிறாங்கன்னு நம்ம வந்துடுவோம். அந்த மாதிரி தமிழிசைக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது. ஏற்கனவே கூப்பிட்டு மிரட்டி அனுப்பி விட்றேன், வாயை திறந்தா அவ்வளோதாங்க. அப்புறம் அந்த அம்மா வந்து கூட்டணி கூப்பிட்டுச்சுன்னா இவங்க அவன் போவாங்க. உரிய ஆள் உங்கள் ஓனரை வர சொல்லுன்றாங்க. நீ போம்மா முதல்ல உங்கள் ஓனரை வர சொல்லுமா, நீ எதுக்குமா கூப்பிட்ற வந்துன்னு. அந்த மாதிரி தான் இப்போ டிவிகேல சொல்லியிருப்பேன், நிர்மல்குமாரே சொல்லியிருக்காரு, போம்மா ஓனரை வர சொல்லுமா, நீ என்னம்மா கூப்பிட்ற, நாங்களாம் வரமாட்டோம், விஜயெல்லாம் வரமாட்டாருன்ற. அதனால் அந்த அம்மா பாவம், சரி பேட்டி கொடுத்த பாவத்துக்கு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகுது. அதனால் தமிழிசையெல்லாம் மதித்து யாரும் போக மாட்டாங்க. ஒன்று நயினார் நாகேந்திரன், அட்லீஸ்ட் நயினார் நாகேந்திரனாலும் கூப்பிடணும், இல்லை அமித்ஷா அந்த ரேஞ்சில். இப்போ விஜயெல்லாம் சாதாரண ஆளாமா, பெரிய ஸ்டாரு. அவர் மோடிஜி கூப்பிட்றாரு, அமித்ஷாஜி கூப்பிட்றாருன்னா போவார். இது இப்போ தமிழிசை கூப்பிடுறதுன்னா மிரண்டு அந்த பக்கம் வண்டி எடுத்துகிட்டு ஒரே ஓட்டமாக ஓடி போயிடுறார், ஷூட்டிங் இருக்குன்னு. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. அது வந்து நம்ம கணக்கில் எடுக்க முடியாதும்மா. அதெல்லாம் சும்மா ஏதோ கூப்பிடுது அந்த அம்மா, பொழுது போகாமல் என்ன பண்ணுறது.
இந்த கூட்டணி இல்லாத இந்த இரண்டு கட்சி வந்து தமிழக வெற்றி கழகம், அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி, இந்த ரெண்டு கட்சிக்குமே கூட்டணி இல்லாம வந்து 2026 தேர்தலில் போட்டியிட முடியுமா?
நின்று தான் ஆகணும்னா என்ன பண்ண முடியும்? புரியுதா? அப்படி நிற்கிற சூழ்நிலை வந்தால் அவர்கள் நின்று தான் ஆகணும். அதுக்காக என்ன பண்ண முடியும்? அவர்கள் ரெண்டு பேரும் சேரலான்னா சீமானை கட்டி மேய்க்க முடியாது. vijay அதோட பூங்கா போயிடுவாப்புல. ஸோ அதனால் சீமான் வேணாம், சீமான்லாம் கட்டி நம்மளாம் இழுக்க முடியாதுன்னு சொல்லி அவர் வேணான்றாரு. சீமான் அதுக்கு இறங்கி பார்த்தாரு, சரி தம்பி ஏமாற்றிடலாம் அப்படின்னு. அது செட்டாக இல்லை, வேண்டாம் வேண்டாம், இவரை கட்டிலாம் நம்ம மேய்க்க முடியாது, எல்லாம் நான் தான்ருவார் கடைசியில். இந்த ஈழத்துக்காக போராடினவர் தான் தம்பி vijay, சும்மா இருந்த தம்பி நான் தான் கூப்பிட்டேன், இந்த பையன் குழந்தை பையன் ஒன்றுமே தெரியாது அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்கிறேன்னா விஜய்க்கு அசிங்கமாயிரும். ஏன்னா அது போக கட்சியில் இருக்க திரிஷாவுக்கு பாதுகாப்பு வேணும், இப்போ இது வேணும், பல பல பெண்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ சீமானோட கூட்டணி போடணும், நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது, புரியுதா உங்களுக்கு? சீட்டு கொடுக்க வேண்டியது வரும்ன்ற அந்த விஷயத்தில் வந்து பிரச்சனைகள் வரலாம். ஏற்கனவே அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அது கேஸ் வரைக்கும் போயிருக்கு. அப்படிங்கும்போது vijay கொஞ்சம் யோசிச்சிருப்பாப்புல, பாதுகாப்பாக இருக்கணும், நம்ம எதுக்கு வேண்டாம். இப்போ ஏடிஎம்கேயோட கூட்டம் சேர்ந்தால் கூட அவருடைய ஆட்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். ஆனால் வந்து dmk இதோட சேர்ந்தோன்னா சிக்கல் வரும். அதனால் கூட வேணான்னு முடிவு பண்ணியிருக்கலாம். அது விஜயோட முடிவு, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றிம்மா.